கதிரை அடிமையாக்க நினைச்ச பாண்டியன், உண்மையை சொல்ல தயாரான கோமதி, போட்டு கொடுக்குற தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜி டியூஷன் எடுக்க போகிறாங்க, அதுக்கு மீனா ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் மூலியமாக பாண்டியனுக்கு வந்துட்டு உண்மை தெரிஞ்சிருச்சு. அதனால் வீட்டுக்கு வந்த பாண்டியன் வழக்கம் போலவே ருத்ரதாண்டவம் ஆடி மீனாவை திட்டிட்டாரு. இதனால் கோவப்பட்ட செந்தில் மீனாவுக்காக அப்பா கிட்ட போயிட்டு நியாயம் கேட்டாரு. மீனா மேலே எந்த தப்பும் இல்லை, எதுக்கெடுத்தாலுமே மீனாவை திட்டுறதை முதல்ல நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் கிட்ட சொன்னாரு. இதுக்கு இடையில கோமதியும் பாண்டியன் கிட்ட நீங்க பண்றது ரொம்ப தப்பு, எல்லாரும் முன்னாடியும் இந்த மாதிரி கோவப்பட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்த பாண்டியன் நம்ம மேல தப்பு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டாரு. அதனால வீட்டுக்கு வரும்போது நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்து சின்ன குழந்தைங்களை சமாதானப்படுத்துறது போல மீனா அண்ட் ராஜி வந்துட்டு சமாதானப்படுத்திட்டாரு. அப்போது பாண்டியன் வாங்கிட்டு வந்த பண்டத்தை மீனா அண்ட் ராஜி வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. உடனே தங்கமயில் நானும் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாண்டியனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு சிக்னல் கொடுத்தாங்க. அதுக்கு பாண்டியன் ஓ தங்கமயில் ஒன்றை மறந்துட்டேன் பார்த்தியா, நீயும் சாப்பிடுமா, உனக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மீனா கிட்ட பண்டத்தை தங்கமயிலுக்கும் கொடுக்க சொல்கிறாரு. உடனே மீனா அக்கா கடையில் வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க மாமா அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தங்கமயிலுக்கு கொடுக்காம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணி எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தங்கமயிலுக்கு இதுதான் வேணும், இவங்களுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு ராஜியன் மீனா தான் சரி அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மீனா பார்த்தீங்கன்னா இப்போ தரமாக செஞ்சுட்டாங்க. இதுக்கிடையில் ராஜி டியூஷன் எடுக்க நினச்சதுக்கான காரணத்தை பாண்டியன் கிட்ட சொன்னாங்க. அதாவது கதிர் இவ்வளோ கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமாக தெரியுது, காலேஜுக்கும் போயிட்டு வேலையும் பார்த்து எனக்கும் சேர்த்து பணம் சம்பாதிச்சு ரொம்பவே அலுப்பாக இருக்கும் அவருக்கு, அதனால தான் அவருக்கு எதனா நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டியூஷன் எடுக்க நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கிட்ட புலம்புறாங்க. இதை கேட்ட பாண்டியன் இதை வச்சு மறுபடியும் ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது மறுநாள் காலையிலேயே கதிர்கிட்ட கண்ட இடத்துல வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட வேணாம், காலேஜ் முடிச்சுட்டு கடைக்கு வந்து வேலையை பார்க்க சொல்லு அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னிலையிலுமே கோமதி கிட்ட சொல்றாரு. அத்தோட அவனோட படிப்பு செலவையும் ராஜியோட படிப்பு செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் சொல்றாரு. இதை கேட்ட கதிர் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே பாண்டியன் ஏன்டா முடியாது, கோமதி ஒழுங்கா மரியாதையா நான் சொல்றதை அவனை கேட்க சொல்லு அப்படிங்கிற மாதிரியா சத்தம் போடுறாரு. அதுக்கு கதிர் என்ன பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் இந்த மாதிரி கதிர் சொன்ன நிலையில பாண்டியன் கதிரோட கன்னத்துல பலார்னு அரைஞ்சு உனக்கு என்னடா திமிரு அப்படிங்கிற மாதிரி திட்டிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த கோமதி ராஜியன் மீனா கிட்ட என் பிள்ளை என்னால தான் தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கிறான், அவனுக்கு நான் தான் இந்த கல்யாணத்தையே பண்ணி வச்சேன் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட அந்த உண்மையை சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி கோமதி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இதை கேட்டு ராஜியன் மீனாவும் பயங்கரமாக அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஆனால் இவங்க இப்படி பே ரூமுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியே இருக்கிற தங்கமயில் கேட்டு கேட்டிருக்கிறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒருவேளை தங்கமயில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா கோமதி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, பாண்டியனுக்கு நிச்சயம் எல்லா உண்மைகளுமே தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த மாதிரியான ஒட்டு கேட்டு பண்ணுற சகுனி வேலைகளை தான் தங்கமயில் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வராங்க. இன்னும் இதெல்லாம் வச்சு என்னென்ன பூகமோ எல்லாமே வெடிக்க போகுதோ. ஸோ கண்டிப்பாக தங்கமயில் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்தாலுமே தங்கமயிலுக்கு நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்துட்டு வரதான் செய்யுது. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சீரியலுடைய கதைக்களம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.